இரவு தூக்கம் வராமல் கஷ்டப்படுகிறீர்களா? அதிசய பலன் தரும் பாட்டி வைத்தியம். வேகமாக மாறிவரும் இன்றைய வாழ்க்கை முறை பலருக்கும் நிம்மதியான தூக்கத்தையும் ஆரோக்கியத்தையும் கேள்விக்குறியாக்கியுள்ளது. அலைபாயும் மனதுடனும் பலவிதமான உடல் உபாதைகளுடனும் இருப்பவர்கள் தங்கள் சமையல் அறையிலும் வீட்டிலும் எளிதாக கிடைக்கும் பொருட்களை கொண்டு தங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்திக் கொள்ள சில எளிய டிப்ஸ்கள் வழங்கப்பட்டுள்ளன. வெங்காயம் மற்றும் நெய் மந்திரம். இரவு தூக்கம் வராமல் கஷ்டப்படுபவர்கள் சிறிது வெங்காயத்தை நெய் விட்டு நன்றாக வதக்கி அதனை சாதத்தோடு பிசைந்து இரவு உணவில் சாப்பிட்டு வந்தால் இரவில் நன்றாக தூக்கம் வரும். இது ஒரு எளிய பாரம்பரிய முறையாகும். கண் எரிச்சல் நீங்க உணவில் முள்ளங்கி கீரையை அடிக்கடி சேர்த்து வந்தால் கண் எரிச்சல் மற்றும் கண் வலி நீங்கும். முகச்சுருக்கங்கள் மறைய கண், மூக்கு, வாய் பகுதிகளில் உள்ள சுருக்கங்கள் நீங்கி முகம் பளிச்சென்று இருக்க ஆரஞ்சு சாறை பஞ்சில் தொட்டு முகத்தில் தடவி சிறிது நேரம் கழித்து குளிர்ந்த நீரில் கழுவலாம். வறட்டு இருமல் குணமாக பெருங்காயத்துடன் கோழி முட்டையின் மஞ்சள் கருவை கலந்து சாப்பிட்டால் நீண்ட நாட்களாக இருக்கும் வறட்டு இருமல் குணமாகும். வயிற்று வலியை போக்க ஓமத்தை சிறிது நீர் விட்டு அரைத்து பசை போல் செய்து வயிற்றின் மீது பற்று போட்டால் வயிற்று வலி குணமாகும். திடீரென வயிற்று வலி ஏற்பட்டால் 2 அல்லது 3 பூண்டு பற்களை தின்று விழுங்கினால் நிவாரணம் கிடைக்கும். மாதவிடாய் வலி குறைய மாதவிடாய் ஏற்படுவதற்கு சில நாட்களுக்கு முன்பே கசகசாவை பாலில் அரைத்து சாப்பிட்டு வந்தால் மாதவிடாயின் போது ஏற்படும் வலி குறையும். உதிரப்போக்கு நிற்க அதிகப்படியான உதிரப்போக்கு உள்ளவர்கள் வாழைப்பூவை சாறு எடுத்து அதனுடன் பனங்கற்கண்டு சேர்த்து குடித்து வந்தால் உதிரப்போக்கு நின்றுவிடும். வாய்ப்புண் குணமாக தினமும் ஒரு கொய்யாப்பழம் வீதம் 4 நாட்கள் தொடர்ந்து சாப்பிட்டால் வாய்ப்புண் சரியாகும். அக்கி குணமாக ஆலம் விழுதை சாம்பலாக்கி அதனை நல்லெண்ணெயில் குழைத்து அக்கி உள்ள இடத்தில் தடவி வந்தால் குணமாகும். பல் பாதுகாப்பு மற்றும் வாய் சுகாதாரம். பல்வலி மற்றும் வாய் நாற்றம். புதினாவை காய வைத்து பொடி செய்து அதனுடன் உப்பு கலந்து பல் தேய்த்து வந்தால் பல்வலி குறைவதுடன் வாய் நாற்றமும் மாறும். டீயின் சுவை கூட. டீ தயாரிப்பதற்கு முன் தேயிலையை கொஞ்ச நேரம் வெயிலில் வைத்துவிட்டு பிறகு டீ தயாரித்தால் அதன் சுவை சூப்பராக இருக்கும். மணமான சட்னி. கொத்தமல்லி தழை அரைக்கும் போது மிளகாய்க்கு பதில் மிளகை வறுத்து அரைத்தால் சட்னியின் மணம் புதுவிதமாக மாறுதலாக இருக்கும். இட்லி பொடிக்கு மாற்று. இட்லி மிளகாய் பொடியில் எண்ணெய் ஊற்றி சாப்பிடுவதற்கு பதில் தயிர் சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், சுவையாக இருக்கும். சுவையான நெய். மண்பானையில் வெண்ணெய் போட்டு காய்ச்சினால் மிகவும் சுவையான மற்றும் பாரம்பரிய மணத்துடன் கூடிய நெய் கிடைக்கும். இந்த எளிய வீட்டு வைத்தியங்கள் நமது ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் சிறு சிறு உபாதைகளுக்கு நிவாரணம் அளிக்கவும் உதவுகிறது.